கூடுதலாக நிலப்பிரச்சனை மிகவும் மோசமான ஒரு சூழலிலே இருந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு தீர்வாக அது அமையும் என்று நான் கருதுகிறேன். காணி உறுதி இல்லாத மக்கள் இன்னும் கூடுதலாக இந்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே இருக்கிறார்கள். அவர் சொந்த இடங்களிலே செல்வதற்கான சூழ்நிலைகள் இங்கே பல இடங்களிலே மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த விடயத்திலே ஜனாதிபதி அவர்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தை கரிசனையோடு முதன்மைப்படுத்தி மக்களுடைய அனைத்து விடயங்களையும் நிறைவேற்ற வேண்டும் என்று இச்சந்தர்ப்பத்திலே நான் உங்களிடம் கோரிக்கை விடுக்கின்றேன்.